சஹஸ்ர ஷீருஷாஃப் புருஷஹா அந்த புருஷன் அத்தனை பேருக்கும் ஆதாரபூத்தனா இருக்கானா சஹஸ்ர ஷீருஷாப் அந்த புருஷன் யாரு சஹஸ்ராக்ஷஹா ஆயிரம் ஆயிரமா கண்ணு இருக்கு அப்படின்னா என்ன எல்லா இடத்துலயும் அவர் வியாபிச்சிருக்கார் நம்ம செய்யறது நம்ம நினைக்கிறது ஞாபகம் வச்சுங்கோ பெருமாளுக்கு ஒரு பெரிய தன்மை பிசிக்கல் ஆக்சன் மட்டும் அவருக்கு தெரியுங்கறது இல்ல மென்டலா நம்ம யோசிக்கிறது தான் அவருக்கு தெரியும் அவ்யயா புருஷः சாக்ஷினுட்டர் சஹஸ்ரநாமத்தில் அதனால அப்பேர்பட்ட சஹஸ்ராக்ஷஹா சஹஸ்ரபாத் ஆயிரம் ஆயிரம் கணக்காக காலிருக்கு அப்படின்னா அவர் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கார் கூடவே நம்மளோட அர்ப்பர் சபூமிம் அப்பேர்பட்ட புருஷனான நாராயணன் சபூமிம் விஷ்வதோ விருத்வா எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கார் அத்தியதிஷ்டதசாங்குலம் ஓஹோ உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கார் நீ நினைக்காதே அங்க மட்டும் இல்ல தசாங்குலம் நீ வாய தரந்தியான அதுக்குள்ளியும் இருக்கார் இந்த மொவ்வாலேந்து மேல இருக்கக்கூடிய அந்த மஸ்தகம் வரைக்கும் இருக்கார் பெருமாள் அதே மாதிரி இங்க நடுவில் இருக்கக்கூடிய ஹிருதய கமலத்திலேந்து பிரம்மரந்திரம் வரைக்கும் இருக்கார் பெருமாள் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார் அப்பேற்பட்ட புருஷனை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னு புருஷ சுத்தம் ஆரம்பிக்கிறது இது முதல் மந்திரம் இதை பார்த்துட்டோமா இப்ப ரெண்டாவது மந்திரத்துக்கு போறோம் இப்போ இருபத்தி ரெண்டு நிமிஷம் இதுவரை அப்படிங்கறத சொல்லிருக்கேன் இந்த சீரியல் எல்லாம் போடுற பாருங்க இது வரை இனி தொடரும் இதுவரை இவ்வளவு நடி ஆயிடுச்சு இப்ப இனி என்னன்னா ரெண்டாவது மந்திரம் புருஷ ஏவேதகும் சர்வம் ஞாபகம் வச்சுக்கோ சமஸ்கிருத காவியங்கள்ல இந்த கும் கிம் எல்லாம் வராது பொதுவா சமஸ்கிருத காவியம் ஈசியா போயிடும் வேதத்தில் சவுண்ட் பேஸ்டு லிட்ரேச்சர் இல்லையா இது அதனால இந்த சவுண்ட் வரும் புருஷ ஏவேதகும் வேத கும் இதெல்லாம் நீங்கள் காவியத்தில் பார்க்க முடியாது இந்த கும் அப்படிங்கிற சவுண்டுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் வேதத்தில் சும்மா எந்த ஒரு துவனியுமே இருக்காது அதனால புருஷ ஏவேதகும் வேத கும் சர்வம் எத் பூதம் எச்ச பவ்யம் உதாமிரு தத்வசேஷான எதன்னே நாதி ரோஹதி இதுதான் ரெண்டாவது மந்திரம் இந்த ரெண்டாவது மந்திரத்துக்கு அர்த்தத்தை பார்க்கலாம் புருஷா பத பதார்த்தம்னு சொல்லுவா பத வேர்ட் டு வேர்ட் என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்த்துட்டு சுவாபதேஷார்த்தம் பார்க்கணும் சுவாபதேஷம்னா என்னென்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் முதல்ல புருஷா ஏவ பரம இதுதான் இப்போ இப்பத்துலேருந்தான் கொஞ்சம் நம்ம போர்ஷன் ஆரம்பிக்க போகிறோம் பரமபுருஷன் புருஷன் இந்த புருஷங்கிற சப்தத்தை எப்படி எல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நாராயணன்னு புரிஞ்சுக்கலாம் இப்போ உலகத்துல எவ்வளவு தத்துவம் அப்படின்னு கேட்டால் தத்துவத்ரயம்னு பேர் மூணு தத்துவங்கள் இருக்கு ஒன்னு அச்சித்து ரெண்டாவது சித்து மூணாவது ஈஸ்வரன் ஆச்சா அச்சித்து சித்து ஈஸ்வரன் இன்னும் நான் மூணு நாள் இதே கேள்வி இருப்பேன் என்ன தத்துவம் இருக்கு அச்சித்துனா சித்து ஈஸ்வரன் இங்கே டக்குன்னு சொல்லிடணும் அதை அந்த போர்ஷன் யாபோ புருஷன்னா யாரு கேட்டுட்டே இருப்பேன் ஏன்னா அலர்ட்டாக வச்சுக்கிறதுக்கு இப்போ அந்த மூணு தத்துவங்கள் அச்சித்து சித்து ஈஸ்வரன்ல அச்சித்து அப்படிங்கறது தெளிவா சொல்லணும்னா அச்சேதனம் அப்படின்னு சொல்லலாம் சித்து அப்படின்னு சொல்லலாம் ஈஸ்வரன் ஈஸ்வர தத்துவமாவே இருக்கட்டும் இப்ப அச்சேதனம்னா என்ன இப்பதான் இதான் சார் இதுதான் உங்க ப்ராசஸ்லயே கஷ்டம் ஏதாவது கேள்வி அச்சேதனம்னா என்ன அசைவு இல்லாதது அப்புறம் நாலேஜ் இல்லாதது யாரோ சொன்னால நாலேஜ் இல்லாததுன்னு சைத்தன்யம் இல்லாதது அப்படின்ட்டா கரெக்ட் சைத்தன்யம் ஞானம் இல்லாதது தான் சை சைத்தன்யம் இருக்கக்கூடியது சேத்தனம் என்ன சார் இவ்வளவு சிம்பிளா மயிலாப்பூர் மக்களை போய் நீங்க இதெல்லாம் கேட்கறேன் விட்டா நாங்க புஸ்தகமே இல்லாம நாங்கள் சொல்லுவோம் நீங்க போய் இதெல்லாம் இதில் தான் ஒரு சின்ன விஷயம் ஜாகிரதையா புரிஞ்சுக்கோ நீங்க வேதாந்தா லெக்சர் கேட்கணும்னா ஒரு கொஞ்சம் டெபினிஷனை மாத்திக்கணும் அச்சேத்தனம்னா ஞானம் இல்லாததுன்னு சொல்லக்கூடாது ஞானத்துக்கு ஆசிரியமா இல்லாததுன்னு சொல்லணும் ரொம்ப டெக்னிக்கலா சொல்லணும்னா சேதனன்னா என்ன சித்துனா சித்து சேதனன்னா என்னன்னா ஞானத்துக்கு எது ஆசிரியமா இருக்கோ அது சித்து ஏன் சார் வாட் இஸ் தட் ப்ரீவியஸ் திங் அண்ட் வாட் இஸ் இஸ் நியூ திங் வி ஆர் நாட் ஏபிள் டு சி த டிஃப்ரென்ஸ் இப்போ ஞாபகம் வச்சுங்க இப்போ நான் சித்தா சித்தா நீங்கள் சொல்கிறத பொறுத்து இருக்கு ஆ ஆ சித்து ஞாபகம் சித்தாச்சித்தாத்து இந்த நா சித்தா அச்சித்தான் கேக்குறேன் இல்லையா அதுல சித்து உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சித்து அச்சித்து ஏன்னா இந்த சரீரத்திலே ஆத்மா போனோம்னு நம்ம என்ன பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஷோகேஸ்ல போறேன் பாட்டியோட பாடி என்ன வச்சுக்கிறோம் இல்லையா பாட்டி போனோம்னு எரிச்சுடுறோமா இல்லையா ஏன்னா அது அச்சித்து சித்தா இருக்க கூடியது வெளியில போயிடுச்சு ஆனா இந்த அச்சித்து ஃபங்க்ஷன் பண்றதுக்கு காரணம் சித்து இருக்கிறதுனால ஆயிடுத்தா இப்ப நான் சித்தா அச்சித்தான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும் நீங்க நான் சித்தா அச்சித்தான் கேட்டாலே அதுல நான்கிறது சித்து அதை தவிர்த்து உங்க உடம்பு இருக்குல்ல இல்லையா அது அச்சித்துன்னு சொல்லணும் சரி இப்போ இது இருக்கே மைக் ஸ்டாண்ட் இது அச்சித்தா சித்தா தைரியமா ஏதாவது கணிகுன்னு சொல்லுங்க சார் நீங்க ஏதாவது சொன்னா ஏதாவது கேட்பாள் திரும்பி ஏதாவது கேட்பாள் இது ஸ்டாண்ட் என்னது இப்ப சித்தா அச்சித்தா ரெண்டு ஆப்ஷன் தான் அச்சித் ஹவ் தோஸ் உ சே ஐஸ் ஐ சே இட் அப்படின்னு நம்ம பாவ வெங்கய்ய நாயுடு பார்லிமென்ட்ல கேட்டுட்டு இருக்காரு அந்த மாதிரி ஐ சேவ் இட் ஐ சேவிட் ஐ சேவ் இட்டுங்கிறவர் இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை எல்லாருக்கும் யோ மியோன்னு இருக்கட்டும் இப்போ வந்து நீங்கள் இது இது இங்கே பார்லிமெண்ட்டை நடத்தாம் கவனம் கேள்வி கேள்பாருங்க அதனால அவ்வளவு நிசப்தமா இருக்கு சரி இது வந்து வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோ இது அப்படி சொல்லக்கூடாது எப்படி சொல்லணும்னா இது அச்சித்து தான் ஆனா இதுல ஒரு ஜீவாத்மா இருக்கு ஞாபகம் வச்சுங்க என்ன சரீரம் கிடைக்கல அதெல்லாம் வெயிட் லிஸ்ட்ல இருக்கு இந்த ஐஆர்சிடிசியில வெயிட் லிஸ்ட் இருக்கும் என்ன சரீரம் கிடைக்கல அது இருக்கு தான் நம்ம பெரியவாள்லாம் ஒரு விஷயம் யோசிச்சு சொல்லாதோ பக்கெட் முழுக்க ஜலம் இருக்குன்னு வச்சுக்கங்கோ

இப்ப நமக்குள்ள உங்களுக்குள்ள அத்தனை பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா எனக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் என்ன அதுக்கு உன்னோட கர்ம அக்கவுண்ட் மட்டும் டிஃப்ரெண்ட்டா இருக்கும் இந்த ஜீவாத்மாவு மூணு விதமா பிரிப்போம் பத்தன் முக்தன் நித்யன் பத்த ஜீவாத்மானா என்னன்னா கர்மவஷப்பட்டு இந்த சரீரத்துல இருக்கு இல்லையா இதுக்கு பத்த ஜீவாத்மான்னு பேர் நீங்கள் இல்லாமல் கர்ம வசப்பட்டு உங்கள் ஜீவாத்மா உங்கள் சரீரத்தில் இருக்குது தான் தலைவலி கால்வலி புலவர் கீரன் அந்த காலத்தில் ஒரு பெரிய சொற்பொழிவாளர் இருந்தார் தம்பராமாயணம் அவர் சொல்லி கேட்க வேண்டும் புலவர் கீரன் வேடிக்கையே சொல்வார் பிரம்மா பக்கத்தில் ஒரு பெரிய ஷெல்ஃப் ஷெல்ஃபே இந்த மெடிக்கல் ஷாப்லலாம் போனால் ஏல இருக்க ஆரம்பிக்கிற மாத்திரை ஒரு டப்பாவில் போட்டுச்சிருப்பான் பாருங்க இந்த இடத்த தலைவலி அப்படின்னு ஒரு ஷெல்ஃப் கால்வலி ஒரு ஷெல்ஃப் பல்லுவலி அப்படின்னு ஒரு ஷெல்ஃப் இப்ப இந்த ஜீவாத்மாவை இந்த சரீரத்துக்குள்ள வைக்கும் போது அவர் என்ன பண்ணிடுவார் இவனுடைய கர்மாக்கு ஏத்த மாதிரி தலைவலியை பல்லு பெரிய மனுஷன் எல்லாத்தையும் அப்படின்னு விச்சுருவார்னு புலவர் கீரன் சாதிப்பார் அந்த மாதிரி நம்மளாம் கர்ம வசப்பட்டவர்கள் அதனால இந்த ஜீவாத்மா ஜீவாத்மா இப்ப இந்த ஜன்மத்துல ஒரு பெரிய சதாச்சாரியனுடைய அனுகிரகத்தால் ஆச்சாரிய வரிகர்களின் அனுகிரகத்தால் சுத்திலும் இருக்கக்கூடிய பாகவதோத்தமர்களின் அனுகிரகத்தால் நான் ஒன்று பக்தி யோகத்தையோ யோகமான சரணாகதியையோ பின்பற்றினேன் எனக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என்கின்ற அபிலாஷை இருக்கின்றது அந்த அவா ஆசை இருக்க செய்தே இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியறது இல்லையா அப்போ நான் நேற்று சொன்னேன் ஏதோ ஒரு நாடி வழியாக வைகுண்டம் போகும் அது எத்தனை அது நாடினே நூத்தி ஒன்னு அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருக்கோம் சார் இந்த ஆத்மா கிட்ட இப்போவே சொல்லி வச்சிடணும் பிளீஸ் யூஸ் ஒன்லி ஒன் ஜீரோ ஒன் டோன்ட் கோ இந்த ஹண்ட்ரட்னு சொல்லிடணும் இப்போ இந்த ஜீவாத்மா வெளியேறுமா இப்போ இது அர்ச்சிராதி மார்க்கம் வழியா போய் விரஜா நதிய தொட்டு வைகுண்ட பிரவேசம் ஏற்படுகின்றதா அப்போ அதோட ஸ்டேட்டஸ் மாறிடும் அதுக்கு முக்தாத்மான்னு பேர் ஏன்னா மோக்ஷம் அடைஞ்சு அப்போ அதோட ஸ்டேட்டஸ் முக்தாத்மானு மாறிடும் அடுத்தது இப்ப அங்கேயே இருக்கக்கூடியவா இருப்பா நம்மளாம் ஒரு காலத்துல பெருமாளுடைய மார்பில கௌஸ்துபஸ்தானியனான ஜீவாத்மா கர்மவசப்பட்டு படாதனப்பட்டு ஒவ்வொரு நாடா பிறந்து ஒவ்வொரு குலமாக பிறந்து ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தால மறுபடியும் போறோம் இதுக்கு ஆங்கிலத்துல பேக் டு பெவிலியன் அப்படிம்பா நம்ம திரும்பி அங்க போயிட்டோம் அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடியவா இருப்பா அவாளுக்கு நித்யாத்மானு பேரு நித்திய சூரிகள் அப்படின்னு பேரு அந்த நித்திய சூரிகள் அனந்தன் கருடன் விஷ்வக்சேனர் இவாள்லாம் அங்கேயே இருப்பா அவள்லாம் நித்திய இங்க நம்ம இருக்கக்கூடியவா பத்தாத்மா ஒருவேளை மோக்ஷம் போயிட்டு மோக்ஷம் அடைஞ்சா நம்ம ஸ்டேட்டஸ் முக்தாத்மானு மாறிடும் அப்போ பத்தாத்மா முக்தாத்மா நித்யாத்மா இந்த வரிசையை நீங்க எப்பவுமே மாத்தக்கூடாது பத்தன் முக்தன் நித்யன் ஆச்சா இது எப்படி சார் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்க உங்க குழந்தைகள் யாராவது அமெரிக்காலலாம் நிறைய பேர் இருப்பா நீங்களே பல வருஷம் போயிட்டு போயிட்டு வந்திருப்பேள் இப்போ இங்கேருந்து நீங்க போறேன்னு வச்சுக்கோங்க நீங்கள்லாம் பத்தாள் ஏன்னா பத்தாள் திரும்பி வரணுமே இங்கே தானே இது கர்ம தானே வந்தாகணும் இப்போ அங்க போய் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்தா பேப்பர்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணால் உங்களுக்கு க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா அப்போ முக்தாத்மா அங்க சிட்டிசன்ஷிப் கிடைச்சி கொடுத்தோன்னா நித்தியாத்மா இப்படி இப்படி சொல்லுங்க சரி இதுதான் புரியுறது நீங்க ஏதோ கர்மா கர்மான் முன்னாடி அடிச்சுருக்கேள் பத்தன் முக்தன் நித்யன் ஆயிடுதா இப்போ மூணு தத்துவம் சொன்னேன் முன்னாடி சொல்லிட்டேன் மறுபடியும் மறுபடியும் கேட்பேன் அச்சித்து சித்து ஈஸ்வரன் ஆச்சா ஆனா இதுல நடுவில் இருக்கக்கூடிய சித்தை நான் மூணா பிரிச்சு விட்டேன் பத்தன் முக்தன் நித்தியன் அப்ப மூணு விரல் அஞ்சு விரல் ஆயிடுறதா ஏன்னா இந்த இடத்துல ஈஸ்வரன் வந்துட்டார் இந்த இடத்துல அச்சித்து வந்துடுத்தோ சித்தை நான் மூணா பிரிச்சு விட்டேன் பத்தன் முக்தன் நித்யன் ஆச்சா இப்போ ஈஸ்வரன் அந்த சர்வலோகேஸ்வரன் பரமாத்மா அச்சித்த காட்டிலும் வேறுபட்டவன் இல்லையா இசன்ட் ஹி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அச்சித்து ஏன் சார் மைக்கும் அவரும் ஒண்ணுதான் சார் அப்படின்னு நான் சொல்றோம் அவர் மைக்கும் அவரும் ஒன்னா இருந்தா நம்மளும் நாஸ்திகாலாவே இருந்துள்ளாமே அப்படின்னா அவர் அச்சத்தை காட்டிலும் வேறுபட்டவர் புருஷன் பத்தாத்மா உங்களை என்ன காட்டிலும் வேறுபட்டவர் இல்லையா உத் புருஷன் முக்தாத்மாவ காட்டிலும் வேறுபட்டவர் ஏன்னா இப்ப நமக்கே மோட்சம் கிடைச்சிடுத்து முக்தாத்மாவானாலும் நம்மளை காட்டிலும் அவர் வேறுபட்டவர் ஹி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அஸ் அப்போ உத்தர புருஷன் நித்யாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவர் உத்தம புருஷன் புரியுறதா இந்த உத்தமங்கிற வார்த்தை எப்படி வருதுன்னு சாஸ்திரம் சொல்றது தம தமன சூப்பர் லேட்டிவ் டிகிரின்னு அர்த்தம் இப்போ ஆங்கிலத்தில் சொல்றேனே இப்போ சில அப்ஜெக்டிவ்ஸ்லாம் இருக்கு டால் அவர் எப்படி சார் இருக்கார் ஹீ இஸ் வெரி டால் சொல்றோம் இல்லையா இப்போ ரெண்டு பேர் வரா அப்போ ஹூ இஸ் டால் நோ நோ சுரேஷ் இஸ் டாலர் தேன் ரமேஷ் சொல்றோம் அப்போ ரெண்டு பேர் இருந்தால் கம்பேரிட்டிவ் டிகிரின்னு பேர் அப்போ அதில் என்ன சொல்கிறோம் இ ஆருங்கிற வேர்ட் ஆட் பண்ணுறோம் டாலர் ஷார்ட்டர் சொல்கிறோம் இல்லையா இப்போ நிறைய பேர் இருக்கா இதில் யார் உயர்ந்தவர்கள் அப்போ என்ன சொல்லுவோம் டாலெஸ்ட் ஆச்சா அதுக்கு சூப்பர் ரிலேட்டிவ் டிகிரின்னு பேர் டால் டாலர் டாலஸ்ட் ஷார்ட் ஷார்ட்டர் ஷார்ட்டெஸ்ட் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லர் ஆ என்ன சார் எரி தப்பாக சொல்லிட்டே பியூட்டிஃபுல் என்ன சொல்லணும் மோர் பியூட்டிஃபுல் மோஸ்ட் பியூட்டிஃபுல் இப்போ இந்த அஞ்சு வியாதா மாதிரி ரென்னா ஆச்சாரியர் மார்டினா ரெண்டு பேர் இருக்கா கேள்விப்பட்டிருக்கீலாம் தெரியல மஹா வியாக்கியாதாக்கள் அந்த மகனியாள் மகாராஜ்யாள் அந்த ரென்னென் மார்ட்டுங்கிறவா என்ன சொல்லியிருக்கா உங்களுக்கு சிலபல்ஸ் அப்படின்னு இருக்கு பியூட்டி ஃபுல் மூணு சிலபில் இருக்கா ரெண்டுக்கு மேலே இருந்து விட்ருனா நீ இஆர் இஎஸ்டி சேர்க்கப்படாது பாணினி வியாக்கரணப்படி அந்த பாணினியத்தின் படி மோர் மோஸ்ட் சேர்க்கணும் புரியுதா மோர் பியூட்டிஃபுல் மோஸ்ட் பியூட்டிஃபுல் இதுக்கு தான் பாசிட்டிவ் கம்பேரிட்டிவ் சூப்பர்லேட்டிவ் புருஷ உத்தர புருஷ உத்தம புருஷ தம தம தமன்னு சூப்பர் லேட்டிவ்னு அர்த்தம் அச்சித்தை காட்டிலும் வேறுபட்ட புருஷன் பத்தாத்மாவை காட்டிலும் காட்டிலும் வேறுபட்ட வேறுபட்ட முக்தாத்மாவை உத்தர புருஷன் நித்யாத்மாவை காட்டிலும் வேறுபட்ட உத்தம புருஷன் உத்தம பிளஸ் உத்தம புருஷன் திருப்பி போடுங்க

இப்ப நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேசினேன் பாருங்க அதெல்லாமே இப்ப பாஸ்ட் டென்ஸ் தான் ஞாபகம் வச்சுங்கோ வென் யூ ஆர் இந்த பிரசென்ட் ரிமெம்பர் த நெக்ஸ்ட் செகண்ட் வாட் யூ தாட் அஸ் பிரசென்ட் வில் பிகம் பாஸ்ட் அதுதான் பூதம் ஏற்கனவே இப்ப பிரசென்ட்ல இருக்கோம் பாஸ்ட் எச்ச பவ்யம் எது நடக்க போறதோ இது இதம் புருஷம் அதனால ஏவேதகம் சர்வம் எத்பூதம் எச்ச பவ்யம் இதுக்கு எதுக்கு சொல்றார் காலத்திரையசிய ஈசானஹா எவன் ஒருவன் முக்காலத்துக்கும் சுவாமியோ அப்பேற்பட்ட புருஷனை அப்படிங்கிறது ரொம்ப வியாச பகவான் எவ்வளவு கருணை பாருங்க பீஷ்மாச்சாரியர் மூலமா சொல்லலாமா நல்லா இருக்கு சார் விஸ்வம் ஷட்காரோ நாலாவது நாமோ பூத பவ்யபிரபு பிரபு யாரு இந்த நகை நகை கடைக்கு

விஷ்ணு சஹசிரநாமத்துல என்ன வருது பூத்தபவ்ய பவத் பிரபு அப்படின்னா வேதத்துல இருக்கக்கூடிய கருத்து தானே சொல்லியிருக்கு சொல்லலாமா கூடாதான்னா இத விஷயம் தெரிஞ்ச மகாஜானிகள் சொல்லி அடியன்னு கேட்டிருக்கேன் அதனால அவா விஷயம் தெரிஞ்சவா மகாஜ்ஞானிகள் விஷ்ணு சஹசிரநாமத்தை ஸ்திரீகளும் சொல்லலாம் ஆனால் ரெண்டே ரெண்டு பாகத்தை தவிர்க்கணும் இப்ப ஏன் என்ன கேட்காதீங்கோ உங்களுக்கு இந்த நான் சொல்ற காரணம் பிடிக்கலனா நீங்க சொல்லுங்க எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை நம்ம சனாதன தர்மத்தில் இவர் இப்படி விட்டாருங்கிறதுக்காக டெத் சென்டென்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம் அது அவாவா கர்மான்னு உட்ருவோம் அவ்வளோதான் சனாதன தர்மம் ரொம்ப லிபரல் ரிலிஜன் வச்சுங்க இதை விட லிபரலாக நம்ம இருக்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடிய ரிலிஜன் இது என்ன சொல்றான்னா விஷ்ணு சஹசிர நாமத்தில் பிரணவம் வருது இல்லையா நீங்க முதல்ல பூர்வாங்கம் சொல்லிட்டு அரிஹி டேஷ் விஸ்வம் விஷ்ணு வருது இல்லையா அந்த ஹரிஹி பிரணவ மட்டும் சொல்லக்கூடாது ஏன்னா அது வேதம் அந்த இடம் அந்த குட்டியா அந்த பிட்டு அது மட்டும் சொல்லக்கூடாது இது யாராவது ஒருத்தர் இந்த மெனக்கெட்டு நான் சொல்ற வீடியோவை கட் பண்ணி வைரல் ஆக்கி ஹீஸ் அகைன்ஸ்ட் உமன் ஹீஸ் ஆன்டை உமென் ஏதாவது ஒண்ணு போட்டு எங்காத்து மாமியும் என்னோட சண்டை போடுற நிலைமைக்கு ஆக்கிடுவா அதனால ஜாக்கிரதையா புரிஞ்சுக்குங்க ஏதாவது சொல்றதுக்கே இப்பெல்லாம் பயமா இருக்கு அதனால இந்த ஹரிஹி பிரணவ மட்டும் சொல்லக்கூடாது முன்னாடி பூர்வாங்கத்துல அங்கன்யாச கரண்யாசம்னு இருக்கு இல்லையா அந்த இடத்தை மட்டும் சொல்லக்கூடாது பாக்கி எல்லாம் சொல்லலாம் என்ன இது என்ன நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன் சொல்லி அந்த அங்கன்யாசம் கரண்யாசம் யோக சாஸ்திரத்தை கடங்கினதுனால சில ஆசனங்கள் சில கர்மாக்கள் ஸ்ரீகளுக்கு இல்லேன்னு அந்த காலத்தை வச்சிருக்கா இது வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷன் வச்சிருக்காதிங்க ஆண்கள் எல்லாம் கர்ப்பம் கர்ப்பந்தரிச்சிருக்கா யாராவது போராட்டம் பண்றா ஒய் நாட் பிரெக்னென்ட் அப்படின்னு சண்டை போட்டு மாதிரி பெருமாள் சில பேருக்கு சில கேப்பபிலிட்டிஸ் கொடுப்பார் இதுக்கேற்ற மாதிரி நம்ம ரொம்ப ஆக்டிவிசம் மோடுக்கே போக மாட்டோம் இல்லாட்டா சண்டையில போய் முடியும் அதனால பூதபவ்ய பவத் பிரபுங்கிற நாமா எங்கே வந்திருக்கு புருஷ சுத்திலேருந்து வந்திருக்கு அப்பேற்பட்ட பெருமாள் காலத்ரய வர்த்தினாம் பிரபு இதுக்கு என்ன வியாக்கியானம் பண்றா என்ன கமெண்ட்ரி பூதம் பவ்யம் பவச்ச இதி பூத பவ பூத பவ்ய பவந்தி தேஷாம் பிரபு முக்காலத்துக்கும் சுவாமி இதுக்கு ஏதாவது கதை இருக்கா சார் ஆஹ் அதெல்லாம் கதை ஏக்கச்சக்கமா இருக்கு நம்ம புரு புராணங்கள் எல்லாம் கேட்டு புராணம் இதுக்கு ரொம்ப உதவும் புராணத்தை கொண்டுதான் வேதத்தினுடைய அர்த்தம் பார்க்க முடியும் பெருமாள் சித்தாசிரமத்துல அதிதி கஷ்யபாலுக்கு புத்திரனாக பிறந்தார் அவர் ரொம்ப விரதமெல்லாம் இருந்து இந்த குழந்தை பிறந்தது இந்த குழந்தை பிறந்த பொழுதே பார்த்தா சாதாரண குழந்தையோட ரொம்ப குட்டியா இருக்கு இதுக்கு தான் இருக்குன்னு வச்சு தம்மா தூண்டு ஒரு குழந்தை இருக்கு என்னப்பா இது இவ்வளவு குட்டியா இருக்கு இது வளரவே வளராது போல இருக்குன்னு நினைச்சாலாம் அந்த குழந்தைக்கு இந்திரனுடைய தம்பியான படியால் உபேந்திரன்னு பேர் குள்ளமான படியால் வாமனன்னு பேர் சேத்து நம்ம சகசன நாமத்தில் சொல்கிறோம் உபேந்திரோ வாமன் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா இந்த குழந்தைதான்னு சொல்றா இந்த குழந்தை யாருன்னு அவளுக்கு தெரியணும் ஏன்னா இந்த குழந்தை துவாதசி என்று பிறந்தது ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அந்த நாளை தான் திருவோணம் திருவோணத்தை தான் ஓணப்பெருவிழான்னு கொண்டாடுறோம் அந்த குழந்தையானது பிறக்க செய்தே அதிதி போய் கேட்கிறா கஷ்யப்ப பிரஜாபதி கிட்ட இது யார் இந்த குழந்தை சாக்ஷாத் நாராயணன்மா நீயும் நானும் முக்காலத்துல முற்பிறவியில் கிருஷ்ணி சூதபாளா இருந்தோம் கிருஷ்ணி சூதபாளா இருந்த போது பெருமாளை தியானித்து தவம் இருந்தோம் பெருமாள் பிரத்யமானார் என்ன வரம் வேண்டும்னு கேட்டார் உன்னை போல் ஒரு பிள்ளை வேண்டும் பிள்ளை வேண்டும் பிள்ளை வேண்டும் இந்த காலத்துல எல்லாம் படத்துல ரேகா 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 அந்த மாதிரி என்ன பண்ணி பிள்ளை வேண்டும் பிள்ளை வேண்டும் பிள்ளை வேண்டும் பெருமாள் சொன்னா சத்தியம் புனசத்தியம் அவர் சொல்லிட்டார் நீ மூணு தடவை கேட்ட நான் உனக்கு மூணு தடவை குழந்தையா பிறப்பேன் ஆனா நீ ஒரு விஷயம் சொல்லிட்ட ஒன்ன மாதிரி ஒரு குழந்தை வேணும் என்ன மாதிரி இந்த லோகத்துல யாருமே இல்லை பிறந்தா நான் தான் பிறக்கணும்னு அவர் கிருஷ்ணி சூத்த பாலுக்கு பிருஷ்ணிகர்பனாக பிறந்தார் முற்பிறவி அம்மா அதித்தி தேவி கஷ்யப்பர் சொல்றாரு இப்போ நமக்கு வாமனனா பிறந்திருக்கார் பிற்காலத்துல நம்ம தேவகி வசுதேவாலா புறக்கும் போது கிருஷ்ணனாக பிறப்பார் பூத பவ்ய பவத் பிரபு சரி இந்த பூத பவ்ய பவத்துக்கு மூணு சொல்லிவிட்டேன் அந்த பிரபு யார் அதுதான் குருவாயிரப்பன் ஏன்னா எல்லா காலத்திலயும் அவர் இருந்துருக்காரு கிருஷ்ணரும் அவர் ஆராதனை பண்ணிருக்கார் முக்காலத்திலே கஷ்யபாலம் அவர் ஆராதனம் பண்ணிருக்கா கிருஷ்ணி சூத்த ஆராதனை ஆராதனம் பண்ணிருக்கா நழுவி நழுவி நம்ம கேரள கஷேத்திரத்துக்கு வந்திருக்கார் மம்மியூர் பிரதேசத்துக்கு வந்திருக்கார் இப்ப பாருங்க வேதத்துல சொன்ன கருத்தை நம்ம அப்படியே புராணம் பார்த்தா எவ்வளவு நன்னா புரியுறது அதனாலதான் இதிகாச புராணாபியாம் வேதம் சூப்ப பிரம்ம ஏது பிவேத் வேதாத் மாமயம் பிரச்சரிஷத்தின்னு ஒரு ஸ்லோகம் இதஹாச புராணங்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா வேதம் பயந்துடுத்தான் யாராவது டைரக்டா என்னை படிச்சுட்டா தப்பான அர்த்தம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புண்டு அதனால பக்தர்களே இத்திஹாச புராணங்கள் ராமாயணம் மகாபாரத பாகவத விஷ்ணு புராணாதிகளை படிச்சுட்டு எனக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்கோ இப்படி தெரிஞ்செண்டவா தான் சதார்த்தம் சொல்ல முடியும் மேக்ஸ் முல்லர் யாரெல்லாம் வந்தாலும் அவள் வேதத்தை டேரக்ட்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன்ட்டா அதில் தான் தகராறே வந்தது முதல்ல இத்திகாச புராணங்களை கொண்டு தான் யூ லேவ் டு சீ யோசிச்சு பாருங்க குழந்தைக்கு நீங்கள் கதை சொல்கிறேன் என்னை ஆரம்பிப்பை ஃப்ரெண்ட் இன் நீட் இது ஃப்ரெண்ட் இன் டீட் ஒன்றுமே புரியாது நீங்க அப்போ ஒரு கதை சொல்றேன் ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தா இவனுக்கு கஷ்டம் வரும்போது சுரேஷ்க்கு கஷ்டம் வரும்போது ரமேஷ் உதவி நான் இப்படி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்த உடனே இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற அதுவே சொல்லிடுவோம் ஃப்ரெண்டு இன் நீட் இஸ் எ பிரண்ட் இன் நீட் ஒரு இல்லஸ்ட்ரேஷனை கொடுத்துட்டு மாறல சொல்றதுதான் நம்ம வழக்கமே ஒழிய மாறலை சொல்லிவிட்டு இல்லஸ்ட்ரேஷன் சொன்னா யாருக்குமே புரியாது இத்திகாச புராணங்களில் உள்ள விஷயங்களை சொல்லிவிட்டு வேதத்தை சொன்னால் நன்றாக புரியும்